நமஸ்காரம். உரை நூல்களில் சக்ருத்து என்ன ஒரு வார்த்தையும் சதா என்று ஒரு சொல்லும் காணப்படுகின்றன. சக்ருத்துனால் ஒரு முறைன்னு பொருள், சதா என்றால் எப்போதும் என்று பொருள். ராமர் ராமாயணத்தில் விபீஷண சரணாகதியின் போது சகிருதேவ பிரபன்னாயன்னு சொல்லுகிறார். ஒரு முறை சரணாகதி செய்தவனுக்கு அபயமளிக்கிறேன்னு ராமனுடைய ஸ்லோகம். பெருமானே தஞ்சம், அவன் திருவடிகளே சரண் என்று பற்றுவது ஒரே ஒரு முறைதான். சரணாகதி என்பதே ஒரு முறை மட்டுமே செய்யப்படுவது. அது பல முறை செய்ய தேவையே இல்லை. ஒரு முறையிலேயே அது பயன் கொடுக்குமானால் எதற்கு பல முறைகள் செய்ய வேண்டும்? அதனாலே நாம் சரணாகதி செய்ய வேண்டியது சகிருத்து ஒரு முறை பண்ணிவிட்டால் அதற்குண்டான பயன் எத்தனை முறை கிடைக்கும் அல்லது எத்தனை நாட்களுக்கு ஆண்டுகளுக்கு கிடைக்கும்? சதா பஷ்யந்தி சூரையா என்று உபனிஷத்து கூறுகிறது. எப்போதும் பகவானை தரிசித்து கொண்டே இருக்கலாம். ஒழிவில் காலமெல்லாம் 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 தொண்டுகளை செய்து கொண்டே இருக்கலாம். அப்ப நாம் செய்யும் சாதனம் பற்றும் வழி ஒரே முறை. ஆனால் அதற்கு பயன் கிடைப்பது எப்போதும், இனி உள்ள காலமெல்லாம் கிடைக்கும். இப்படி எங்கேயான உலகத்தில் பார்த்திருக்கிறோமா? ஒரே ஒரு முறை முதலீடு செய்தால் அதற்கு வட்டியை எப்போதும் பெற்று கொண்டிருக்கலாம். அப்படி நாம் கேள்விப்பட்டதில்லை. 3 ஆண்டுகளுக்கு முதலீடு, 5 ஆண்டுகளுக்கு முதலீடு, 25 ஆண்டுகளுக்கு முதலீடு, எப்படியும் இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே காலக்கணக்கு உண்டு.
ஒரு முறை முதலீட்டுக்கு எப்போதும். ஓய்வூதியம், நாம் ஓய்வு பெற்ற பிற்பாடு பென்ஷன் கிடைக்கிறதே, அது எப்போதும் வந்து கொண்டிருக்குமா? ஓய்வு பெற்ற பின்னால் வர ஆரம்பிக்கும். நாம் வாழ்நாள் இருக்கும் வரை வரும். அதற்கப்புறம் கணவனுக்கோ மனைவிக்கோ பாதி அளவு போகும். அவர்கள் ஆயுள் முறிந்து விட்டால் அப்புறம் வராது. அதனால பென்ஷன் வாங்கினாலும் ஆயுள் இருக்கிற வரைக்கும் தான் கிடைக்கும். நம்ம பாலிசி எடுக்கிறோம், காப்பீடு, ஆயுள் காப்பீடு, அது எவ்வளவு நாளைக்கு? நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வருஷா வருஷம் இவ்வளவு கிடைக்கும். விதவிதமான பாலிசிகள்னு வச்சுப்போம். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஆயுள் காப்பீடு ஒரே ஒரு முறை கூட பாலிசி பிரீமியம் கட்டலாம். ஆனால் அது எத்தனை நாளைக்கு வரும்? ஆயுள் இருக்கிற வரைக்கும் வரும். இல்லைன்னால் யார் நாமினியோ பெனிஃபிஷியரியோ அவர்களுக்கு போகும். ஒன்றும் பணத்தை முழுக்க கையில் கொடுத்துருவார்கள், இல்லைன்னா அவர்கள் காலம் வரைக்கும் போகும், அதோடு முடிந்துவிடும். இதற்காகத்தான் அப்பப்போ பென்ஷன் வாங்கினோம்னால் நாம் இன்னும் உயிரோடு தான் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம பென்ஷன் வாங்க முடியும், எந்த ஒரு பணத்தையுமே வாங்க முடியும். இதில் ஆச்சரியம், சரணாகதி என்பது ஆயுள் காப்பீடு அல்ல, ஆத்மா காப்பீடு. ஆயுள் என்றால் இந்த உடல் சம்பந்தப்பட்டது. இந்த பிறவி முடிந்தவுடன் காப்பீடு முடிந்துவிடும், பணம் வராது. ஆனால் சரணாகதி செய்தால் இந்த உடல் முடியறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரணாகதியினுடைய பயனான பிரம்ம அனுபவம், வைகுந்தம், கைங்கரியம் செய்தல், இதெல்லாம் ஆத்மா உள்ளவரை வந்து கொண்டே இருக்கும். ஆத்மா எவ்வளவு நாள் இருக்கும்? நாம 60, 70, 80 இருக்கிறோம். ஆத்மா நித்தியம் அப்படின்னால் எப்போதும் இருக்கும். எட்டர்னல்னு சொல்றோம். இவ்வளவு வருஷம் அவ்வளவு வருஷம்ன்றது இல்லை, நித்தியமாக இருக்கும், அனாதியாக இருக்கும், அந்தமற்றதாக இருக்கும். அப்ப ஆத்மா உள்ள வரைக்கும் பென்ஷன் வந்துட்டே இருக்கும். இப்போதான் நம்ம பதில் சொல்லணும். ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டால் ஆயுள் காப்பீடு வேணுமா, ஆத்மா காப்பீடு வேணுமா?
ஒரு முறை சரணம்னு செய்தால் அதுக்கப்புறம் ஆத்மா உள்ள வரைக்கும் பயன் கிட்டிக்கொண்டே இருக்கும். ஆத்மா உள்ள வரைக்கும்ங்கிறதுக்கு தேதி கிடையாது, என்றைக்கும் இருக்கும். எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும்னு ஆண்டாள் சொன்னாலும் ஏழு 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 சொல்லிக்கொண்டே போக வேண்டியதுதான். இத்தனை பிறவிகள் என்னும் வரையறை கிடையாது. மேலும் ஆத்மாவுக்கு காப்பீடு செய்துவிட்டால், பெருமானுடைய திருவடிகளத்தை சமர்ப்பித்து விட்டால் அப்புறம் எப்போதும் ஜாக்கிரதையாக இருக்கும். ஓய்வூதியம், வட்டி, முதல் எல்லாமே ஜாக்கிரதையாக இருக்கும். அதனால் நாம் சற்று ஆயுள் காப்பீடோடு நின்று விடாமல் ஆத்மா காப்பீடுக்கும் வர வேண்டும். பலமுறை முதலீடு செய்து பலமுறை வட்டி பெறுவதை விட சகிருத்து ஒரு முறை முதலீடு செய்து சதா எப்போதும் வட்டியாகிற தொண்டுகளை பெறுவது புத்திசாலித்தனம். யோசித்து செயல்படுவோம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.